நிற்கிற செம்பாகுலா
வருவார் வருவார் என்று நான் உழைப்பத்திருக்கின்ற செண்பகுலம்,
எதிர்பார்த்து நிற்கிற செம்பாகுலா
அந்த உழைப்பத்திருக்கின்ற செண்பகுலம்.
வழிபார்த்து நிற்கிற செம்பாகுலா. மூக்கால் பிள்ளையாரை முனை முக்கால் நாளைக்கு என்னுடைய சிரசுக்கு வரவேற்று விட்டேன்.
சரி.
ரொம்ப தூரத்துல சலபலான்னு சத்தம் கேட்குது.
ஏ ஏ சலப்புலன்னு சத்தமா?
பொன்னாண்டவர் வர்றாரு. ஆண் முதலை பெண் முதலை என்று சொல்லப்பட்ட ஐந்து அலை நாகங்களை எல்லாம் வளைக்க கொண்டு வருகிறார் பொன்வாண்டவர்.
ஆயா போட்டு தள்ளிட்டு இங்க பாரு, வந்துருச்சு.
ஒரே போடு.
ஒண்ணும் போன பிரச்சனை இல்லை.
கல்யாணம் தான் நமக்கு.
பெருமாபுரத்துல அடிச்சுடு அடிச்சுடு.
ஹலோ.
ஹலோ.
அண்ணே முதல் வருஷம் மாதிரி சொல்றேங்கண்ணே, நல்லா இருந்துச்சு. ஆ
பற்றிடும் போது நன்றா பற்றிடும் போது நன்றாய் பார்த்திபன் பொன்னரங்கு வெற்றி வெள்ளாங்குளத்தூர் மீண்டுதான் உற்குமிழினா.
மீண்டத உள்குமிழே ஆம் ஆம் ஆம்.
சுற்றிய வருகும் போது சுற்றிய வருகும் போது சுழன்றிடும் சுனை நீர்க்குள்ள ஒத்தப்பற சத்தம் காதில் ஓசையும் கேட்கின்றேனே.
ஓசையும் கேட்கின்றேனே. மா
ஓசையும் கேட்டு பொன்ன ஓசையும் கேட்டு பொன்னர் உருகிய மனது நொந்து இப்படி பிரம்ம தேவன் எழுதினான் என் தலையில் விதியவே தான் இணைந்து ஈஸ்வரன் தன்னுங்க வேண்டி தட்டானுக்காக நான் பிறகுமிழியில் வருகின்றேனே.
பிறகுமே வருகின்றேனே. மா
ஆம், தளர்ந்து மனம் முருகி பொன்னர் தண்ணியில் ரதிகம் செய்யும் போது
தளர்ந்து மனமுருகி பொன்னர் தன்னையில் சத்தியம் வருகும்போது
தாய மனதில் எண்ணி பொன்னர் தன் பிறப்பு காலை நெஞ்சில் எண்ணி
தாயே மனதில் எண்ணி பொன்னர் தன் பிற பொய்களை நெஞ்சில் எண்ணி
பொம்மாராளவு தண்ணியிலே பொன்னர் மண்டியிட்டு சத்தியம் செய்யும் போது
அந்த மாறாது தன்னையிலே பொன்னர் மண்டியிட்டு சத்தியம் செய்யும் போது
ஓயாத கண்ட தண்ணியிலே பொன்னர் அன்னவன் சத்தியம் செய்யும் போது
அந்த மாறாளவு தண்ணியிலே பொன்னர் மண்டியிட்டு சத்தியம் செய்யும் போது அந்த தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய தாண்டி குதித்தனே தண்ணியிலே. நாம தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய தாண்டி குதித்தனே தண்ணியிலே. அந்த தட்டான் நிழல் அறிந்து பொன்னர் தண்டமர நிழல் கண்டெளிந்தார். அந்த தட்டா நிழல் அறிந்து பொன்னர் தண்டமர நிழல் கண்டெளிந்தார்.
இடுப்பு எப்படி, இடுப்பு எப்படி, இடுப்பு எப்படி? இந்த வாழையெல்லாம் எடுத்து போடுற தம்பி, தலையிலே போடுறான்டா டேய். நாகர சாலைக்குள்ள பாக்குற அப்படி.
அந்த தட்டான் தலையம் மட்டும் பூமி செந்தட்டு கல்லிவல் பட்டுருகி
ஏ தட்டான் தலையும் மட்டும் அங்கே பட்டுரு கையில தட்டுருகி
கட்டாணி மூக்கரி பிள்ளைய கத்தியல் மூன்று துண்டாக்கிடவே
அந்த தட்டான மூக்கண பிள்ளை தட்டியால் மூணு துண்டாக்கிடவே.
கட்டாணி மூக்கரி பிள்ளைய கத்தியல் மூன்று துண்டாக்கிடவே.
அந்த தட்டான மூக்கண பிள்ளையர் கத்தியால் துண்டாக்கிடவே.
சண்டாளன் அகமோசக்காரன், இதற்காக வெள்ளங்குளம் சத்துகம் சத்துகம் என்று அழைத்து வந்தானே பாதகனே.
போன நிமிஷம்.
நீ பிறந்த வீட்டில் இருக்கும் பொழுது பாலியல் என்று வார்த்தை கேட்டவுடன் காராம்பசு விட்டு விட்டேனே பாதகனே. பால் குடித்த வீட்டுக்கு பகைமோசம் அடைந்து விட்டான் சண்டாளன். என்னை கொள்வதற்காகவே வெள்ளாங்குளம் சத்திகம் சத்திகம் என்று அழைத்து வந்திருக்கின்றான் பாவி சிம்பகுலாசாரியவன். அண்ணவனை இரு துண்டங்களாக வெட்டி வடசேரி பாவட்டம்மார்கள் பதினாறு கூறாக பகிர்ந்து வைத்திருக்கின்றேன். அண்ணவனுடைய மாமிசத்தை காக்கைகள் ஈயரு பூச்சுப்புழு எதுவும் தீண்டாமல் இருக்கட்டும். அப்படியும் தீண்டினால் அண்ணவனுடைய பாவங்கள் உங்களை சார்ந்துவிடும். இதோ இந்த பாவி செம்பகுல ஆசாரிக்காக நான் பிறகு உருக்கும் பொழுது எனது பட்டொரு கோட்டைக்கு நேராக ஒத்த பரசத்தம் காதில் கேட்டேன். அங்கு என்ன நடந்தது என்று எனக்கு மட்டுமே புரியவில்லை. இந்த கரை மீதில் இருக்கின்ற காளிகாதேவிடம் விடைபெற்று என்னுடைய பட்டொரு கோட்டைக்கு சென்று வருகின்றேன்.
ம்
இன்னர் வச்சு இன்னர் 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 இன்னர்
எக்கோல எக்கோல கட் பண்ணிடு. சைடு சைடு பாக்ஸ் சைடு சைடில் வை. சைடு பாக்ஸ் லைட்டாக தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஹலோ.
சரி, அப்படியே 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 லெவல் லெவல் ஓட்டும்.
வெட்டிய பின்பு நன்றா வெட்டிய பின்பு நன்றை மீண்டுதான் கோபம் கொண்டு துஷ்டமக்கரையில் வேவு துர்கமா காளிக்காக தட்டாடை பலி கொடுத்து தாழ்பணிந்தேது சொல்வேன்.
தாழ்பணிந்தேது சொல்வேன்.
ஹலோ அம்மா காளியாதேவி, இந்த பாவி செம்பகுல ஆசாரிக்காக நான் பிறகு பொருட்கள் பொழுது எனது பட்டூரு கோட்டைக்கு நேராக ஒத்தப்பற சத்தம் காதில் கேட்டேன். காளிகாதேவி, இந்த இடத்தில் எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லை. அம்மா காளிகாதேவி, அம்மா காளிகாதேவி, என் திசை புகழ் பெற்ற ஈஸ்வரியல் தாயே காளி தேவி.
அம்மா எந்த புகழ் பெற்ற ஈஸ்வரி என் தாயே காளி தேவி.
அம்மா தாயே, அம்மா கரை மீதில் இருக்கின்ற காளிகா தேவிக்கு சரணம் அம்மா.
அம்மா கரமேல நிற்கின்ற காளிய தேவிக்கு சரணமாமா.
அம்மா கரை மீதில் இருக்கின்ற காளிகா தேவிக்கு சரணம் அம்மா.
அம்மா கரமேல நிற்கின்ற காளிய தேவிக்கு சரணமாமா.
அம்மா தட்டானை நோக்கி நான் சத்தியம் வந்தேனே துர்க்கை மாதே.
அம்மா தட்டன நோக்கினா சத்தியம் வந்தேனே காளி தேவி.
அம்மா தாயே, அம்மா கண்ட சாயானத்தை காதினில் கேளம்மா காளி தேவி.
அம்மா கண்ட சயனத்தை காதினில் கேளும்மா காளி தேவி.
அம்மா குன்றும் மேல் நின்றுமே கூவையாளரிசி துர்க்கை மாதே.
அம்மா குன்றுமல் என்றுமே கூவை குலாவிச்சை காளி தேவி.
அம்மா பூனை கூறு காட்சி போற்றிடம் பாய்ந்தது துர்க்கை மாதே.
அம்மா பூனை குரு காச்சே போட்டிடம் பாய்ந்தது காளி தேவி.
ஐயோ மட்டையோ கோட்டானோ மார்பிடம் பாய்ந்தது காளி தேவி.
அம்மா கோட்டானு மார்பிடம் வாய்ந்ததை காளி தேவி.
சாரை கூறு காட்சி சற்பல் நடையாச்சி துர்க்கை மாதே.
அம்மா சாரகுரு காசு சர்ப்பந்தடையாசை காளி தேவி.
அம்மா தாயே அம்மா மன்னானும் செக்கானும் முன்னால் வந்தான் அம்மா காளி தேவி.
அம்மா மன்னன சக்கானோ முன்னால வந்தானே காளி தேவி.
ஐயோ என்னை குடங்கொண்டு எதுக்கை வந்தான் அம்மா துர்க்கை மாதே.
அம்மா என்னை கூட கொண்டு எதிராக வந்தானே காளி தேவி.
அம்மா முட்டை தலை பாப்பன் முன்னால் வந்தான் அம்மா துர்க்கை மாதே.
அம்மா என்னை கூட கொண்டு எதிராக வந்தானே துர்க்கை மாதே.
ஐயோ இத்தனை சயனங்கள் எதிர்பட்டு தள்ளாமல் காளி தேவி.
அம்மா இத்தனை சகனங்கள் எதிர்பட்டதல்லாமல் துர்க்கை மாதே.
தட்டா நம்பிக்கை செய்யவே நான் இங்கு வந்தேனே காளி தேவி.
அம்மா நம்பிக்கை செய்யவே நான் இங்க வந்தேனே காளி தேவி.
காளிகா தேவி, இந்த தட்டனுக்காக நான் சத்திக்கு வரும் பொழுது எத்தனையோ சைனங்களாம் எதிர்பட்டு தள்ளாமல் என்னுடைய தம்பியும் தங்கையும் தன்னம் தனிமையாக நெல்லு விளையாட்டு கோட்டையில் வைத்து விட்டுவிட்டு இந்த பாவி செம்பகுலாச்சாரிக்காக நான் சத்திக்கு வந்தேனே காளிகாதேவி. அம்மா காளிகாதேவி, தட்டனுக்காக நான் சத்தியம் செய்கையில் காளி தேவி.
அம்மா தட்டன நோக்கி நான் சத்தியம் வந்தேனே காளி தேவி.
பேரில் ஒத்த பரட்டாவில் ஓசையோ கேட்டேனே துர்க்கை மாதே.
அம்மா ஒத்தவர சத்தம் ஓசையும் கேட்டேனே துர்க்கை மாதே.
அங்கு என்ன நடந்ததோ இனி விளை நேருமோ காளி தேவி.
அம்மா என்ன நடந்ததோ இனி விலை நேர்ந்ததோ துர்க்கை மாதே.
எனது தம்பியும் தங்கைக்கு என்ன விதி மோசம் காளி தேவி.
அம்மா தம்பிக்கு தங்கைக்கு என்ன விதி மோசம் துர்க்கை மாதே.
அம்மா தாயே அம்மா கல்லு மனதில் உள்ளதை சொல்லம்மா காளி தேவி.
அம்மா கள்ளமனதினில் உள்ளதை சொல்லும்மா துர்க்கை மாதே.
அம்மா கண்ணில் நீ ஆராய்ந்து சொல்லம்மா துர்க்கை மாதே.
அம்மா நம்பிக்கை செய்யவே நான் இங்க வந்தேனே காளி தேவி.
தங்கை தோகமையினால் சொன்ன குறிதானோ துர்க்கை மாதே.
அம்மா காளிமலை சென்ன கூடத தந்தாச்சி காளி தேவி.
அம்மா நடந்ததை சொல்லம்மா நாட்டுக்கு போய் வாரே காளி தேவி.
அம்மா நடந்ததை சொல்லுமா நாட்டுக்கு போய் வாரேன் காளி தேவி.
அம்மா காளிகாதேவி, நான் இந்த பிறகுமொழிகிறது உருக்கமொழி வரும்பொழுது இந்த பட்டூர் கோட்டைக்கு நேராக முத்தப்பர் சத்தம் காதில் கேட்டேன் அம்மா. அங்கு என்ன நடந்தது என்று ஒன்றுமே புரியவில்லை அம்மா. தங்கள் இப்பொழுது பிரசன்னமாகி எனது நல்ல நாட்டு கோட்டைக்கு நேர்ந்ததை ஒன்று ஒன்றாக சொல்ல வேண்டும் தாயே காளிகாதேவி. அம்மா
பொன்னாண்டவா, உனது உத்தம பத்தின ஒரு சொல்ல வாசகர் அருக்காணி தங்கையுள்ள வரையில் உன்னுடைய பட்டூர் கோட்டைக்கு எந்த விண்ணப்பம் நேராது. நீங்கள் ஐவரும் அந்த பெரிய காண்டி பாதார் வந்த தடையவர்கள். சென்று வாருங்கள் பொன்னாண்டவா.
ஆகட்டும் தாயே, அப்படியே சென்று வருகிறேன். காளிகா தேவி சொல்ல காளிகா தேவி சொல்ல கருத்துடன் கேட்டு பொன்னர் ஸ்தானங்கள் ஆடி பூசை சங்கரன் தன்னை வேண்டி மந்திரவாலயம் கழுவி நன்றாய் வன்பரி மீதில் ஏறி பாலையுட்டூரை நோக்கி பொன்னர் பரிதனி திருப்பினேன். வடமுகம் பார்க்கும் போது வடமுகம் பார்க்கும் போது மட்டடங்காத பொன்னர் படைமீதில் குதிரை கொண்டு பத்தினி கூர்ந்த போது நடையனும் கோட்டை தாண்டில் ஆகுமே பாய்ந்து பொன்னர் மலர்வெளி தங்கை தன்னை வரவழி தேது சொல்வேன்.
பரவலை தேடி சொல்வேன் அம்மா அம்மா.
ஆண்டவா, இது என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. எனது நல்ல நாட்டு கோட்டையெல்லாம் இருள் சூழ்ந்த வண்ணமாக போய்விட்டது. ஆண்டவா, இருள் சூழ்ந்த வண்ணமாக ஆகிவிட்டது. கல்லுக்கு காணா விளக்கும் தூணுக்கு தூண்டா விளக்கும் ஏற்றிக் கொண்டிருக்கும் எனது நல்ல நாட்டு கோட்டையிலே இருள் சூழ்ந்த வண்ணமாக இருக்கின்றது. ஆண்டவா, அண்ணன் வரவில்லை வரவில்லை என்று பழி மீது விழி வைத்த வண்ணமாக காத்துக் கொண்டிருப்பாய் எனது தம்பி கோபமுள்ள சின்னையன். அண்டவனையும் காணவில்லையே. மைத்துனர் வரவில்லை வரவில்லை என்று படி மீது விழ வைத்த வண்ணமாக காத்துக் கொண்டிருப்பான் எனது அத்த பிள்ளையத்தான். அண்டவனையும் காணவில்லையே. என்னுடைய குதிரை அதிர்ச்சியை கண்டவுடன் கடுவாளத்தை எட்டு எட்டி பிடிப்பான் எனது மையமலை சாம்பகன். அண்டவனையும் காணவில்லையே. நான் வந்தவுடன் என்னுடைய காலை காலை சூழ்ந்து கொண்டிருக்க எனது பச்சை நாய்க்குட்டி அது கூட காணவில்லையே. அம்மா, என்னுடைய உத்தம பத்திர ஒரு சொல்லு வாசக அரைக்காடு எழுதைக்கு மட்டும் உருகி மேல் முப்பறைய உயரமே ஏறு என்று வடமுகமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றது. எனது நல்ல விளையாட்டு கோட்டையெல்லாம் இருள் சூழ்ந்த வண்ணமாக இருக்கின்றது. அம்மா தங்கமே, அம்மா அம்மா. அரியாப்பி ரந்தகமே அபிஷேக பத்தினியே,
அரியாபி ரந்தகமே அபிஷேக பத்தினியே.
அந்த பிள்ளை தம்பி எங்க தங்கையாரே?
அம்மா அத்தபிள்ளை தம்பி எங்கள் தங்கையாரே.
அம்மா கோபமுள்ள தம்பி எங்க தங்கையாரே?
அம்மா கோபமுள்ள தம்பி எங்கள் தங்கையாரே.
அம்மா காராமா ரச்சி பெற்ற கண்மணியா வீரவாகு,
ஐயோ காராளல் பெற்றெடுத்த கற்பழியே பத்தினியே.
வையமாலை சாம்பனெங்க தங்கையாரே?
அம்மா மையமாலை சாண்பானெங்கை தங்கையாரே.
பதிங்காலோ பால் கொடுத்து பாசமாக நீ வளர்த்த
பதிகான பால் குடிக்கும் பாசத்துடன் நீ வளர்த்தேன்.
பச்சை நாயே குட்டி எங்க தங்கையாரே?
அம்மா பச்சை நாயி குட்டி எங்கை தங்கையாரே.
அம்மா இவர்கள் எல்லாம் எங்க அம்மா தங்கையாரே?
அம்மா இவர்கள் எல்லாம் எங்கே அம்மா தங்கையாரே.
அத்தா எங்க வையமலை சாம்புகள் எங்கே அம்மா? என்னுடைய கூட பிறந்த தம்பி உன்னுடைய சின்னண்ணர் எங்கே அம்மா சென்றார்கள்? அம்மா, பதிங்களம் பால் கொடுத்து பாசமாக வளர்த்துக் கொண்டாயே நமது பச்சை நாய் குட்டி, அது கூட காணவில்லையே தங்கமே. எங்கே அம்மா சென்றார்கள்? அலர்ந்து வளர்ந்த செந்தாமரை புஷ்பம் போல் சுவைத்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய முகமானது வாட்ட முகமாக இருக்கின்றதே தங்கமே. அம்மா, இருவிழிகளும் கண்ணீர் தாரத்தாரையாக ஓடிக்கொண்டிருக்கின்றதே. ஒன்றுமே பேசாமல் இருந்தால் இந்த பாவி நான் என்னவென்று காண்பேன் தங்கமே. அம்மா, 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 பொல்லேனா மணியே புத்தியுள்ள பிறப்பே,
பொன்னேனாவமணியே புத்தியுள்ள என் பிறப்பேன்.
பொன்முகமோ சோர்ந்ததென்ன தங்கையாரே.
அம்மா பொன்முகமே சொன்னதென்ன தங்கையாரே.
கண்ணேனா மணிய கற்பழியா பத்தினியே,
கண்ணேனாவமணிய கற்பழிய பத்தினிய.
நான் கண்கலங்கி நிற்பதென்ன தங்கையாரே.
ஐயோ கண்கலங்கி நிற்பதென்ன தங்கையாரே.
அம்மா தங்கமே, வளர்ந்து வளர்ந்து செத்தாமரை புஷ்பம் போல் ஜபித்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய முகமானது வாட்ட முகமாக இருக்கின்றது. அம்மா, ஒன்றுமே பேசாமல் இருந்தால் இந்த பாவி நான் என்னவென்று காண்பேன் தங்கமே. அம்மா, செக்கடம் திருக்கொடம் மறிக்கொழுது மார்பேந்திர மாணிக்க தட்டாத்தி மகன் செம்பகுலாசாரியானவன் மரமரக்காலை கொண்டு வந்து பொன்மரக்கால் என்று வாதுகள் பேசி வம்பு கிழித்து தங்களை வனதேசமாகி வெள்ளாங்குளம் சத்தியங்களுக்கு கனவு கண்டேன் அண்ணா என்று சொல்லி மன்னர் மரக்காலை வாங்கிவிட்டார் என்று என்மேல் கோவமா, சத்தியம் சென்று விட்டார் என்று என்மேல் கோவமா தங்கமே. அதற்காகத்தான் பேச மாட்டாய தங்கமே. அப்படி என்றால் என்னுடைய கூட பிறந்த குமர்தண்ட மந்திரவாளி நானே தற்கொலை செய்கிறேன்.
இந்த பாவி சொல்கிறேன் அண்ணா, அண்ணா பெரிய அண்ணா, அண்ணா என்ற பேசாக்கி
பெரியண்ணா அண்ணா எந்தை பேச தீருமுகமே. அண்ணா பேதைக்கு நான் சொல்லி வாரேன் கேளுமே அண்ணா.
நீங்கள் சதிகாரம் தட்டானுக்கு சத்தியங்கள் போன பின்பு
சதிகார தட்டனுக்கு சத்தியங்கள் போனவென்று
ஐயோ தாழ்வு வந்து எந்ததண்ணா பெரிய
அண்ணா தாழ்வு வந்து நேர்ந்ததண்ணா என்னண்ணா சொல்வேன்.
இந்த ஐயோ மேநாட்டி காளிபடை மிதமேஜி மல்தார் என்று ஆமண்ணா.
மேநாட்டு காளிபடைகள்
மீதமேஞ்சி வந்ததென்று
நமது வீரவாகு மோடி வந்து சொன்னானே அண்ணா.
அண்ணா வேறுவாது ஓடி வந்து சொன்னாரே அண்ணா.
ஐயோ அந்த மொழி கேட்டு சின்ன அண்ணரும் பாங்கடை எடுத்தார்.
அந்த மொழி கேட்டு செல்லல் அண்ணரோ பாடை எடுத்தார்.
அண்ணா அண்ணர் பாங்கடை நிறுத்தி அத்தவடை போனார் அண்ணா.
அண்ணர் பாடை தான் எரித்து அத்த பாடை போனார் அண்ணா.
அவர் போனதொரு நாளிகைக்கு நமது அத்தை போரிடை அண்ணன் படையெடுத்து சென்று போர்க்களத்திலே பட்டு படுகளம் சேர்ந்து விட்டார் அண்ணா. ஆமாண்ணா சொல்கிறேன் அண்ணா. சின்ன வீரமாக எங்க ஆனார்கள் இந்த பாவி சொல்கிறேன் அண்ணா. அண்ணா தான் மாங்கடியில் தருன்று அவர் மாடின் தான் என்று சொல்லி
அத்தவோ மாடேதரென்று அவர் மணிந்தா என்று சொல்லு.
நமது வீரவாகு மோடி வந்து சொன்னானே அண்ணா.
அண்ணா வீரபாகு ஓடி வந்து சொன்னாரே அண்ணா.
ஐயா அத்தான் மாளிகை வங்க அண்ணரும் பாங்கடை எடுத்தா.
அத்த பாடை தான் எரித்து அண்ணரோ பாடை எடுத்தார்.
ஐயோ அவர் போனதொரு நாளிகைக்கு சின்னனும் வீரவாகு போரிலே படித்தார் அண்ணா. அண்ணா ஐயோ அண்ணா.
தங்கமே, நான் சத்துக்கு சென்ற பிறகு கொங்கு விட்டு.